கடந்த நிதியாண்டில் மட்டும் இருபத்து ஐந்தாயிரத்து ஒன்பது போலி நிறுவனங்கள் அறுபத்து ஓராயிரத்து ஐநூற்று நாற்பத்தைந்து கோடி ரூபாய்க்கு உள்ளீட்டு வரி பயன் மோசடி செய்துள்ளதை மத்திய மற்றும் மாநில ஜிஎஸ்டி அதிகாரிகள் கண்டுபிடித்துள்ளனர். இதில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தி நான்கு கோடி ரூபாய் மீட்கப்பட்டு நூற்று அறுபத்தி எட்டு பேர் கைது செய்யப்பட்டுள்ளதாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். கடந்த இரண்டு நிதியாண்டுகளில் மட்டும் நாற்பத்தி இரண்டாயிரத்து நூற்று நாற்பது போலி நிறுவனங்கள் கண்டறியப்பட்டுள்ளதாகவும் இவை ஒன்று புள்ளி பூஜ்ஜியம் ஒன்று லட்சம் கோடி ரூபாய்க்கு உள்ளீட்டு வரி பயன் மோசடி செய்துள்ளதாகவும் அதிகாரப்பூர்வ தகவல்கள் தெரிவிக்கின்றன. ஒரே நாளில் நான்கு விஐபிக்கள் கோவை வருகை தரவுள்ளதால் பாதுகாப்பு ஏற்பாடுகள் பலப்படுத்தப்பட்டுள்ளன. ஊட்டியில் வரும் இருபத்தி ஐந்து மற்றும் இருபத்தி ஆறாம் தேதிகளில் துணைவேந்தர்கள் ஆலோசனைக் கூட்டம் நடத்தப்பட உள்ளது. இதில் துணை ஜனாதிபதி ஜெக்தீப் தங்கர் பங்கேற்க உள்ளார். இதற்காக அவர் வரும் இருபத்தி ஐந்தாம் தேதி டெல்லியில் இருந்து தனி விமானத்தில் மதியம் இரண்டரை மணிக்கு கோவை விமான நிலையம் வருகிறார். அங்கிருந்து ஊட்டியில் உள்ள தீட்டுக்கல் பகுதிக்கு இந்திய விமானப்படைக்கு சொந்தமான ஹெலிகாப்டரில் செல்கிறார். அங்கு துணைவேந்தர்கள் மாநாட்டில் பங்கேற்கிறார். தொடர்ந்து இருபத்தி ஆறாம் தேதி ஊட்டி தாவரவியல் பூங்கா தொட்டபெட்டாவுக்கு செல்கிறார். தொடர்ந்து இருபத்தி ஏழாம் தேதி ஹெலிகாப்டரில் கோவை விமான நிலையம் வரும் துணை ஜனாதிபதி காலை பத்து மணிக்கு கோவை வேளாண் பல்கலைக்கழகத்தில் நடக்கும் நிகழ்ச்சியில் மாணவர்கள் ஆசிரியர்களுடன் கலந்துரையாடுகிறார். தொடர்ந்து காலை பதினொன்றரை மணிக்கு தனி விமானம் மூலம் டெல்லி திரும்புகிறார். ஊட்டியில் நடக்கும் துணைவேந்தர் ஆலோசனை கூட்டத்தில் பங்கேற்க தமிழக ஆளுநர் ஆர் என் ரவியும் கோவை வருகிறார். அதேபோல் தமிழக துணை முதலமைச்சர் உதயநிதி stalin வரும் இருபத்தி ஏழாம் தேதி கோவை வருகை தரவுள்ளார். கோவையில் நடக்கும் ஜல்லிக்கட்டு போட்டிகளை அவர் துவக்கி வைக்கிறார். தொடர்ந்து வனத்துறை அலுவலகத்தில் நடக்கும் பெத்திக்குட்டையில் வனவிலங்குகள் மறுவாழ்வு மைய கட்டடத்தை துவக்கி வைத்து வனத்துறையினருக்கு வழங்கப்பட்டுள்ள நவீன ஆயுதங்களை பார்வையிடுகிறார். மாலையில் ஆர் எஸ் புரத்தில் நடக்கவுள்ள நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சியிலும் பங்கேற்கிறார். அதனைத் தொடர்ந்து பொதுக்கூட்டத்திலும் பங்கேற்கிறார். கோவை சத்தி ரோட்டில் உள்ள தனியார் கல்லூரியில் தமிழக வெற்றிக் கழகத்தின் பூத் கமிட்டி கூட்டம் வரும் இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழாம் தேதிகளில் நடக்கவுள்ளது. இதற்காக அக்கட்சியின் தலைவர் விஜயும் கோவை வருகை தரவுள்ளார். இவ்வாறு வரும் வெள்ளி, சனி, ஞாயிறு ஆகிய தினங்களில் நான்கு விஐபிக்கள் கோவை வருகை தரவுள்ளதால் கோவை மாநகர் மற்றும் மாவட்ட போலீசார் உஷார்படுத்தப்பட்டுள்ளனர். மூன்று நாட்களும் கோவையில் போலீசார் பாதுகாப்பு ஏற்பாடுகளை தீவிரப்படுத்தியுள்ளனர். இந்தியா அமெரிக்காவுடன் ஏற்படுத்தவுள்ள வர்த்தக ஒப்பந்தத்தில் வேளாண்மை துறை சேர்க்கப்படாது என்பதை மத்திய அரசு உறுதிப்படுத்த வேண்டும் என்று பிரதமர் மோடிக்கு தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கம் கோரிக்கை விடுத்துள்ளது. ஏப்ரல் இருபத்தி மூன்றாம் தேதி நடைபெறவுள்ள பிற்பட்டோர் நலத்துறைக்கான மானிய கோரிக்கையின் போது அறுபத்தி எட்டு சமுதாயத்தை சேர்ந்தவர்களுக்கு டிஎன்டி என ஒரே ஜாதி சான்றிதழ் வழங்குவதை அறிவிக்காவிட்டால் வரும் சட்டசபை தேர்தலில் திமுகவுக்கு எதிராக பிரச்சாரம் செய்ய உள்ளதாக மதுரையில் சீர்மரபினர் நலச்சங்கத்தினர் தெரிவித்துள்ளனர்.
சென்னை கடற்கரை வேளச்சேரி வரை மேம்பால ரயில்கள் இயக்கப்பட்டு வருகின்றன. இதில் தினசரி எண்பதாயிரம் முதல் ஒரு லட்சம் பேர் பயணம் செய்து வருகின்றனர். மொத்தம் பதினான்கு ரயில் நிலையங்கள் உள்ளன. பயணியர் வசதிக்காக அனைத்து ரயில் நிலையங்களிலும் மின்சார பைக் மற்றும் கார்களுக்கு சார்ஜிங் மையம் அமைக்க முடிவு செய்யப்பட்டுள்ளது. முதற்கட்டமாக சிந்தாதிரிப்பேட்டை ரயில் நிலையத்தில் மின்சார வாகனங்களுக்கு சார்ஜிங் செய்யும் மையம் அமைக்கப்பட்டு வருகிறது. ஓரிரு வாரங்களில் பணிகள் முழுவதும் முடிவடைந்து பயன்பாட்டிற்கு கொண்டுவரப்பட உள்ளதாக ரயில்வே அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். கவுன்சிலர்கள் பதவி நீக்க உத்தரவை எதிர்த்த வழக்கில் வரும் இருபத்தி நான்காம் தேதிக்குள் அரசு பதிலளிக்க உத்தரவிட்ட சென்னை உயர்நீதிமன்றம் விசாரணையை நீண்ட நாள் தள்ளி வைக்க வேண்டும் என்ற அரசின் கோரிக்கையை ஏற்க மறுத்துவிட்டது. அதிகார துஷ்பிரயோகம் செய்ததாக கூறி சென்னை மாநகராட்சி ஐந்தாவது வார்டு திமுக கவுன்சிலர் சொக்கலிங்கம், நூற்று எண்பத்து ஒன்பதாவது வார்டு திமுக கவுன்சிலர் பாபு, தாம்பரம் மாநகராட்சி நாற்பதாவது வார்டு சுயேட்சை கவுன்சிலர் ஜெயபிரதீப் ஆகியோர் பதவி நீக்கப்பட்டது குறிப்பிடத்தக்கது. மேலும் உசிலம்பட்டி நகராட்சி தலைவரும் திமுகவை சேர்ந்தவருமான பதினோராவது வார்டு கவுன்சிலர் சகுந்தலாவும் பதவி நீக்கப்பட்டுள்ளதும் குறிப்பிடத்தக்கது. நீலகிரி மாவட்டம் ஊட்டி மஞ்சூர் சாலையில் விபத்தை கட்டுப்படுத்த ரோலர் சேஃப்டி பேரியர் தடுப்புகள் அமைக்கும் பணி நடைபெற்று வருகிறது. நீலகிரி மலைப்பாதையில் சாலை பாதுகாப்பை கருத்தில் கொண்டு கொண்டை ஊசி வளைவு, குறுகலான சாலைகளில் கவனமுடன் செல்ல நெடுஞ்சாலைத்துறை சார்பில் ஆங்காங்கே அறிவிப்பு பலகைகள் வைக்கப்பட்டு விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டு வருகிறது. ஓசூர் புதிய விமான நிலையம் அமைப்பது தொடர்பாக இறுதி சாத்தியக்கூறு ஆய்வறிக்கையை தமிழக அரசிடம் விமான போக்குவரத்து ஆணையம் தாக்கல் செய்துள்ளது. அரசு தேர்வு செய்த இரண்டு இடங்களில் விமான நிலையம் அமைப்பதில் எந்த சிக்கலும் இல்லை என்று வரைவு அறிக்கையில் தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சிபிஎஸ்இ பள்ளிகளில் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறாம் கல்வியாண்டு முதல் புதிய பாடத்திட்டத்துடன் எட்டாம் வகுப்பு வரை மும்மொழி கற்பது கட்டாயம் என்று மத்திய இடைநிலை கல்வி வாரியம் அனைத்து சிபிஎஸ்இ பள்ளி நிர்வாகங்களுக்கும் சுற்றறிக்கை அனுப்பி வைத்துள்ளது. சுட்டுக் கொல்லப்பட்ட மகாராஷ்டிர முன்னாள் அமைச்சர் பாபா சித்திக் மகனிடம் பத்து கோடி ரூபாய் கேட்டு மர்ம நபர்கள் கொலை மிரட்டல் விடுத்துள்ள சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இந்தியாவில் அடுத்த பத்து முதல் பனிரெண்டு ஆண்டுகளுக்கு ஆண்டுதோறும் எண்பது லட்சம் புதிய வேலைவாய்ப்புகள் உருவாக்கப்பட வேண்டும் என்று தலைமை பொருளாதார ஆலோசகர் வி ஆனந்த் நாகேஸ்வரன் தெரிவித்துள்ளார்.